பாடல் 1. உலகில் அனு தினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதி றியவே உரகமணி என உழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடி கெட அருளியே கலகமிடும் அலகை குரல் மிகுபணிகள் வலிமையோடு கடின முறவரில் அவைகளைக் கண்ணைப் பிடுங்கியுடல் தன்னைப் பிளந்து சிறகை கொட்டி நின்றாட்டுமாம். மலைகள் நெருநெரு நெரென அலைகள் சுவரிட அசுரர் மடியாயில் கடவு முருகன் மகுடவட கிரியலைய மலையுமுலை வனிதை குறவரசையின மகள் அவளுடன் சிலைக்குலிசன் மகள் மருவு புயனிலகு சரவணச் சிறுவனையன் விருவ விரையர் சிறுமிசையில் வெகுசினமோடு அடியுதவும் ஆறுமுகவன் சேவல் திருத்துவசமே. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.